தமிழக பாஜகவினரால் அன்போடு புரொஃபசர் என அழைக்கப்படும் ராம சீனிவாசன் மாநில பொதுச் செயலாளரான அவர் தமிழக முதலமைச்சர் அவர்களுக்கு சில கேள்விகளை முன்வைத்துள்ளது தற்பொழுது சோசியல் மீடியாவில் வைரலாகி வருகிறது. குறிப்பாக வந்தே பாரத் என்றும் தேஜஸ் என்றும் சமஸ்கிருதத்தில் பெயர் வைத்திருக்கிறீர்கள் என்று மத்திய அரசை குற்றம் சொல்லியிருக்கிறீர்கள் மு க ஸ்டாலின் அவர்களே. ஐயா அவர்களுக்கு எனது முதல் கேள்வியே, ஸ்டாலின் என்பது எந்த மொழி வார்த்தை என்பது மக்களுக்கு நீங்கள் சொல்ல வேண்டும். அது தமிழ் இல்லை என்பதும் ரகசிய மொழி என்பதும் பலருக்கு தெரியாது. மாமா கலாநிதி மாறன் அவர்கள் நடத்துகின்ற சன் டிவி என்பதில் வரும் சன் எந்த மொழி வார்த்தை என்பதை எடுத்து சொல்வீர்களா? சுயமரியாதை இயக்கத்தில் இருந்து வந்தோம் என்று மார்த்தட்டிக் கொள்கிறீர்களே, சுயமரியாதை என்பதும் சமஸ்கிருதம்தான். திராவிடம் என்பது சமஸ்கிருத வார்த்தை தான். உதயசூரியன் என்பதும் சமஸ்கிருதம்தான். உதயநிதி என்பதும் சமஸ்கிருதம்தான். துர்கா என்பது சமஸ்கிருதம், அழகிரி என்பது சமஸ்கிருதம், கருணாநிதி என்பது சமஸ்கிருதம், தயாளு அம்மா என்பது சமஸ்கிருதம், ராஜாத்தி அம்மாவும் அப்படியே ஐயா என்று நையாண்டியாக கூறியுள்ள ராம சீனிவாசன் மேலும் கனிமொழி இதில் தப்பினார் என்பதே சற்று ஆறுதல். உங்கள் அருமை நண்பர் வீரமணி என்கின்ற பெயரும் சமஸ்கிருதமே, சுப வீரபாண்டியன் என்பதும் சமஸ்கிருதமும் தான் ஐயா என்று கூறியுள்ள ராம சீனிவாசன் மேலும் இந்த பெயர்களை எல்லாம் இந்தியாவின் எந்த மாநிலங்களில் போய் நீங்கள் சொன்னாலும் அம்மக்களுக்கு அதன் பொருள் புரியும். உங்களுக்கு ஆறுதலுக்காக இன்னும் சில தகவல்களை சொல்கிறேன் ஐயா. ராமதாஸ் என்ற பெயர் சமஸ்கிருதம்தான். கேப்டன் விஜயகாந்த் என்கின்ற பெயர் சமஸ்கிருதம்தான். ரஜினிகாந்த் சமஸ்கிருதம், கமலஹாசன் சமஸ்கிருதம், vijay சமஸ்கிருதம், அஜித் சமஸ்கிருதம், தனுஷ் சமஸ்கிருதம், விக்ரம் சமஸ்கிருதம், சூர்யா சமஸ்கிருதம், கார்த்தி என்றாலும் சமஸ்கிருதம் என்று கூறிய ராமசீனிவாசன் மேலும் சமஸ்கிருதத்தில் ஸ்ரீமான் என சொல்லப்படுவது அந்த தமிழில் seeman என்று அழைக்கப்படுகிறது என்று தற்போதுள்ள நாம் தமிழர் கட்சி தலைவரான ஸ்ரீமானுக்கே தெரியாது. கேள்விகள் இத்துடன் முடியவில்லை ஐயா ஸ்டாலின் அவர்களே என்று கூறிய ராம சீனிவாசன் மேலும் உங்கள் காவல்துறையில் கவச வாகனங்களை வஜ்ரா என்று அழைக்கிறீர்களே, அது சமஸ்கிருதம் இல்லையா என்று கேள்வி எழுப்பியுள்ளார். மாநகராட்சியில் உள்ள பாதாள சாக்கடை திட்டம் அமல்படுத்துகிறீர்களே, பாதாளம் என்பது சமஸ்கிருதம். அரசு மருத்துவமனைகளில் இரத்த தான முகாம் நடத்துகிறீர்களே, இரத்த தானம் என்கின்ற வார்த்தை எந்த மொழி என்று ஸ்டாலின் அவர்கள் சொல்லுவாரா? சங்க இலக்கியங்கள் என்று சொல்கிறீர்களே, சங்கம் என்ற வார்த்தை சமஸ்கிருதம் என்று உங்களுக்கு தெரியாதா ஐயா? உங்களுக்கு எழுதி கொடுப்பவர்களும் இது தெரியாது என்பதுதான் கொடுமையிலும் கொடுமை. கடைசியாக ஒன்றை சொல்லிக் கொள்கிறேன். உங்கள் தந்தை எழுதிய குறளோவியத்தை சமஸ்கிருதத்தில் மொழிபெயர்த்தீர்களே, ஏன் என்று தமிழக மக்கள் தெரிந்து கொள்ளலாமா?
சமஸ்கிருதத்தை செத்த மொழி என்று கூறும் திமுகவினர் தங்கள் தலைவரின் புத்தகம் செத்த மொழியில் வந்ததை ஏன் விரும்பினார்கள்? பதில் கூறுவார்களா ஐயா ஸ்டாலின் அவர்களே என்று கூறியுள்ளார் ராம சீனிவாசன். இது தற்பொழுது தமிழகத்திலும் சோசியல் மீடியாவிலும் படு வைரலாக போகிக் கொண்டிருக்கிறது.